Sozha Naattin Kaavalan பகுதி ஒன்று, சூழ்ச்சியின் நிழல்.
அத்தியாயம் மூன்று, காவிரியின் கரையில்.
பயணங்கள் சில நேரங்களில் பாதைகளை மட்டும் கடப்பதில்லை, மனிதர்களின் இதயங்களையும் கடந்து செல்கின்றன. Veerabahu வின் பயணம் சோழ நாட்டின் அழகிய நிலப்பரப்பை கடந்து அவனது வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு சந்திப்பை நோக்கி அவனை அழைத்துச் சென்றது. அது அவன் அதுவரை கண்டிராத ஒரு புதிய உலகத்தின் கதவை திறக்கப் போகும் சந்திப்பு. இரண்டாம் நாள் பயணம் தொடங்கியது. காலை கதிரவனின் பொன்னிறக் கதிர்கள் மரங்களின் இலைகளின் மீது படிந்திருந்த பனித்துளிகளை வைரங்களாக மின்னச் செய்தன. Veerabahu வின் குதிரை சீரான வேகத்தில் தெற்கு நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. வழியெங்கும் சிற்றூர்களும் சிவன் கோவில்களும் மக்கள் கூடும் சந்தைகளும் அவன் கடந்து சென்றான். சோழ நாட்டின் அமைதியான வளமான வாழ்வைக் கண்டு அவன் உள்ளம் பூரித்தது. பகல் உச்சிக்கு வந்தது. வெயிலின் கடுமை அதிகமாகவே Veerabahu பயணத்தைச் சற்று நிறுத்தி ஓய்வெடுக்க முடிவு செய்தான். சற்று தொலைவில் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த ஒரு பகுதி தெரிந்தது. அங்கே காவிரியின் கிளை நதி ஒன்று அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த இடத்தின் குளுமையும் அமைதியும் அவனை ஈர்த்தன. குதிரையை ஒரு மரத்தில் கட்டிவிட்டு ஆற்றங்கரையை நோக்கி நடந்தான். ஆற்றின் நீர் பளிங்கு போல தெளிவாக இருந்தது. அதில் நீந்தும் மீன்கள் கூட தெளிவாக தெரிந்தன. கரையில் வெண்மணல் பட்டு விரித்தது போல பரவிக் கிடந்தது. அந்த ஆற்றின் அழகில் மயங்கிய Veerabahu தன் காலணிகளை கழற்றிவிட்டு குளிர்ச்சியான நீரில் தன் பாதங்களை நனைத்தான். அந்த நொடியில் பயணத்தின் களைப்பு முழுவதும் அவனை விட்டு அகன்றது போல உணர்ந்தான். அப்போதுதான் அந்த ஒலியை கேட்டான். யாரோ சலங்கை அணிந்து நடனமாடும் ஒலி, மென்மையாக ஆனால் தாளலயத்துடன். சத்தம் வந்த திசையை நோக்கினான். ஆற்றின் மறுபுறத்தில் ஒரு பெரிய மருத மரத்தின் நிழலில் ஒரு பெண் நடனமாடிக் கொண்டிருந்தாள். அவளைச் சுற்றி யாரும் இல்லை. அந்த இயற்கையே அவளுக்கு அரங்கமாகவும் ஆற்றின் சலசலப்பே அவளுக்கு இசையாகவும் இருந்தது. Veerabahu வின் கண்கள் அவளையே நோக்கின. அவள் யாரோ? ஏன் இங்கே தனியாக நடனமாடுகிறாள்?